இந்த Bigg Boss season செவனில் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை தான் வந்துட்டு Dinesh உள்ளே போனார். ஸோ வைல்ட் கார்டு போட்டியாளராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃபினாலே வரைக்கும் போய் டாப் ஃபைவ் போட்டியாளர்களில் ஒருத்தராக இருந்து மக்களோட மனசில் பெருவாரியான ரசிகர்களை பெற்றார் Dinesh. Bigg Boss show முடிஞ்சதுக்கு அப்புறமா பிக் பாஸ் குறித்தும் ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறது குறித்தும் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறார் Dinesh. நெகிழ்ச்சியான பல விஷயங்களை பேசின Dinesh வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு கிடைத்த ஏமாற்றம் குறித்தும் பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த Bigg Boss season seven பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஃபோர்டீனோட முடிஞ்சுது. ஸோ அர்ச்சனா தான் பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் பட்டத்தை வென்று கோப்பையும் வின் பண்ணாங்க. ரெண்டாவது இடத்த மணி, மூணாவது இடத்த மாயா, நாலாவது இடத்த தினேஷும், அஞ்சாவது இடத்த விஷ்ணுவும் பிடிச்சாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா பிக் பாஸ் பயணம் குறித்தும் அவங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ஒயில் கார்டாக உள்ளே போய் நாலாவது இடத்தை தட்டி தூக்கின Dinesh வந்துட்டு வீடியோ மூலியமாக ரசிகர்களுக்கு நெகிழ்ச்சியான பல விஷயங்களை ஷேர் பண்ணி நன்றியும் சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்து பாசிட்டிவான கருத்துக்களை கமெண்ட்டுகளாக பதிவிட்டு வராங்க ரசிகர்கள். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Dinesh என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, பிக் பாஸ் ஷோவில் நூறு நாள் ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக போனதாகவும் எல்லா போட்டியாளர்களும் கனவோடையும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விளையாடினதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. Vijay T V and Bigg Boss டீமுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இத்தனை பெரிய வாய்ப்பை என்ன நம்பி கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாமல் உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சதா நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ஏழாவது சீசனை தொடர்ந்து பார்த்து ஆதரவளித்த ரசிகர்கள் எல்லாருக்குமே நன்றி. பிக் பாஸ் நிகழ்ச்சி விட்டு வெளியேறினதும் மக்கள் மத்தியில் கிடைக்கிற வரவேற்பு மனசை ஆறுதல் படுத்திச்சு. பல விமர்சனங்களுக்கு அப்புறமா இவ்வளோ பாராட்டுகள் கிடைக்கிறது மனசுக்கு நிறைவாக இருக்குது. அப்பா, அம்மா, நண்பர்கள், குடும்பத்தினர் இந்த மாதிரியா எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட போனேன். ஆனால் வெளியே வரும்போது ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. கேம் சேஞ்சர் அப்படிங்கிற விருதை கமலஹாசன் கிட்ட இருந்து பெற்றது ஆனந்தமாக இருந்ததாகவும், தன்னுடைய வாழ்க்கையில கேம் சேஞ்சராக இருந்தது பிக் பாஸ் நிகழ்ச்சி அண்ட் பிக் பாஸ் ஷோ மூலியமாக கிடைத்த ரசிகர்கள் தான். இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Dinesh வந்துட்டு ரொம்பவே நெகிழ்ச்சியாக பேசி எல்லாருக்குமே வந்துட்டு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. தினேஷுக்கு கலவையான விமர்சனங்களோட அதிக ரசிகர்கள் கிடைச்சாங்க. இருந்தாலுமே Dinesh ரன்னரப்பாக வந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ரசிகர்கள் சொல்கிற கருத்தாக இருக்குது. இந்த வீடியோ பதிவுக்கு கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாராட்டுகள் அண்ட் வாழ்த்துக்கள் வந்துட்டு தினேஷுக்கு குவிஞ்சிட்டு வருது. அண்ட் Dinesh பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது எதிர்பார்ப்போட போனேன், வெளியே வரும்போது ஏமாற்றம் தான் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா ரச்சிதாவினுடைய மனமாற்றம் குறித்து கூட இருக்கலாம். Because Rachitha வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க ஒரு சீசனில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த சீசனில் அவங்க உள்ளே இருக்கும்போது வெளியே இருந்து Dinesh பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படியான ஆதரவு கொடுத்தாரு. ஈவன் இந்த பிக் பாஸ் சீசனில் கூட அவர் உள்ளே போனதுக்கு ரீசனே Rachitha டைட்டில் ஜெயிக்க ஆசைப்பட்டாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியாமல் போயிடுச்சு. ஸோ நான் இந்த சீசனில் கலந்துக்கிட்டு அவங்களுக்காக அந்த கோப்பையை நான் ஜெயிச்சுட்டு போய் அவங்க முன்னாடி நின்று என்னுடைய லவ்வை நான் காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். பட் அதுவுமே அன்ஃபார்ச்சுனேட்லி நடக்கலை. ஸோ அது நடக்கலை அப்படின்னாலுமே அந்த வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல கூட Dinesh பார்த்தீங்கன்னா ரச்சிதாவை பற்றி தவறாகவே பேசியிருக்க மாட்டார். ரச்சனா ரச்சிதா கூட சேர ஆசைப்படுற விதமாக தான் வந்துட்டு அவர் பேசியிருப்பார். பட் வெளியே இருக்கிற ரச்சிதா பார்த்தீங்கன்னா Dinesh மேலே அதிகப்படியான வெறுப்பை வந்துட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ ரச்சிதாவினுடைய ஒவ்வொரு பதிவுமே வந்துட்டு Dinesh கூட இனி சேர்றதுக்கு துளி கூட வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் வந்துட்டு தெரிஞ்சுது மக்கள் எல்லாருக்குமே. ஸோ அதனால தான் உள்ளே போகும்போது எதிர்பார்ப்போட போனேன், பட் வெளியே வரும்போது எனக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரியே கண்டிப்பாக அவர் ரச்சிதாவை மீன் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.